வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கடகராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கடகராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். உங்களுக்கு அதிகமான முன்கோபம் இருக்கும். மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் உடல் உபாதைகள் இருக்கும். வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், கண் பார்வை பாதிப்புக்கு உள்ளாகும். கவனமாக இருங்கள். அஷ்டமத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உடல் உபாதைகள் இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். குலதெய்வம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் குறைவாகத்தான் இருக்கும். விரயஸ்தானத்தில் குரு பகவானும் நல்லது செய்ய மாட்டார். உங்களுக்கு இந்த மாதம் மந்தகதியில் தான் போகும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். கவலையே வேண்டாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் பணம், தனம், வரவு அனைத்து சுகபோகங்களையும் வாரி வழங்குவார். பரிகாரம்: கருப்பு உளுந்து தீபம் ஏற்றுங்கள். எள் தீபம் ஏற்றுங்கள். எல்லா மாற்றத்திற்கும் வழிவகுக்கும். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. Subscribe செய்யுங்கள் நேயர்களே. வணக்கம்.